Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். ஆமென். வேதத்துல பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து எரிகோக்கு சமீபமா நடந்து வரும்போது ஒரு குருடன் வழி அருகே வந்து பிச்சை கேட்டிருந்தானா. அங்க வந்து இயேசு கிறிஸ்து நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து போலான்னு தெரிவித்து அவருக்கு காதுல விழுந்த உடனே அவன் அறிஞ்ச உடனே என்ன பண்றானா, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்குன்னு சொல்லி கூப்பிடுறான். ஆனா அங்க கூட இருக்கவங்க என்ன பண்றாங்க, அவனை பேசாம இருக்க முடியாது அதட்டுறாங்க. ஆனா அதை பத்தி கவலைப்படவே இல்லை. முன்ன காட்டிலும் அதிகமா தாவீதின் குமாரனே எனக்கு இரங்குன்னு சொல்லி அதிகமா கூப்பிட்டான். அது கர்த்தர் இயேசு கிறிஸ்து காதுல விழுந்துச்சு. உடனே நடந்து போயிட்டு இருந்த இயேசு நின்னு அவனை கூப்பிட்டு சொல்லி அவனுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டபோது அவன் பார்வை வேண்டும்னு சொல்றான். கர்த்தர் அவனுக்கு பார்வை தராரு. நம்மளும் அநேக காரியங்களுக்காக ஜெபிச்சிருப்போம், அநேக காரியங்கள் விண்ணப்பம் பண்ணிருப்போம், அநேக காட்டு கத்துட்டு கேட்டிருப்போம். அது சில சமயங்களை வந்து பின்ன நமக்கு பதில் தராம இருக்கலாம். நிறைய பேர் கேட்பாங்க, உன் கூட உள்ளவங்களா நீ என்ன ஜெபிச்சு என்ன பிரயோஜனம், என்ன வேத வாசி என்ன பிரயோஜனம், என்ன சர்ச்சுக்கு போய் என்ன பிரயோஜனம், என்ன இயேசு கிறிஸ்து ஏத்து என்ன பிரயோஜனம், ஒரு பிரயோஜனம் இல்லை, பேசாம வீட்லயே இரு, எந்த இதுவும் செய்யாத, நீ சும்மாவே இருன்னு சொல்லி நம்ம வந்து அதட்டுவாங்க, சும்மா இருக்கும்போது சொல்லுவாங்க. அதை எதையும் காதுல வாங்காதீங்க. முன்னிலும் அதிகமாய் கர்த்தரை தேடுங்க, முன்னிலும் அதிகமாக வேதத்தை வாசிங்க, முன்னிலும் அதிகமாக ஜெபம் பண்ணுங்க. கர்த்தாவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்குன்னு சொல்லி போராடி சத்தமிட்டு கர்த்தரை கேளுங்க. இயேசு கிறிஸ்து காது நிச்சயமாய் விழும். அவர் நின்று உங்களை திரும்பி பார்த்து உங்களுக்கு என்ன செய்யணும்னு கேட்பாரு. உங்களுக்கு ஆசீர்வாதத்தை சுகம் வேணுமா சுகம் கிடைக்கும், ஆசீர்வாதம் வேணுமா ஆசீர்வாதம் கிடைக்கும், பலன் வேணுமா பலன் வேணும், ஆரோக்கியம் என்ன வேணும் கேட்டாலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பாருங்க. அதுக்கு இன்னும் அதிகமா தேடணும். இதுவரை தேடின காட்டிலும், இதுவரை இயேசு கிறிஸ்து கூப்பிட்டதை காட்டிலும், இதுவரை ஜெபிச்சதை காட்டிலும், இதுவரை கர்த்தர் சமூகத்துல நம்ம செலவிட்ட நேரத்தை காட்டிலும் அதிகமாய் கர்த்தர்ட்ட தேடி கூப்பிட்டு இயேசுவே தாவீதின் குமாரனே அந்த அன்னைக்கு அந்த குருடனுக்கு இறங்குங்களே, இன்னைக்கு எனக்கு இறங்குன்னு சொல்லி கர்த்தர்ட்ட கேளுங்க. கர்த்தர் நிச்சயமா இறங்கி உங்க சத்தத்தை கேட்டு கர்த்தர் இந்த நாள்ல பதிலளிப்பாராக, தேவையெல்லாம் சந்திப்பாராக. விசுவாசத்தோடு இருங்க. ஆமென். God bless you.